அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, நினைத்த பெண்ணை வசியம் செய்வது எப்படி, இந்த பற்றி தாங்க இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம வந்து முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு முழுசாக வந்து புரியணும் அப்படின்னாக்கா இந்த வீடியோ தொகுப்பை முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு முழுசாக வந்து புரியும், நீங்களாகவே வந்து பண்ணலாம். சரிங்களா? இன்னும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? இப்போ நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே வந்து போகலாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க, நினைத்த பெண்ணை வசியம் செய்வது எப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. அது எப்படி சாமி அப்படின்னாக்கா, இது வந்து உங்களோட ராசிக்கும் உங்களோட நட்சத்திரத்துக்கும் ஒரு பட்சி இருக்கும். அதாவது ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்காக இருக்கும் ஒரு ஒரு பட்சி வந்து இருக்கும். அந்த பட்சி வேலை செய்கிற நாளில், அப்படி இல்லைனாக்கா அந்த பட்சி உங்களுக்கு வர நாளில், அந்த நாளில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, சென்னாய் உருவி இருக்குது பார்த்தீங்களா? அதாவது நாய் உருவின்றது எல்லா இடத்துலையும் வந்து ஜென்ரலாகவே வந்து கிடைக்கும். இந்த சென்னாய் உருவி அப்படின்ற வேருக்கு வந்துட்டு நீங்கள் காப்பு கட்டணும். அந்த செடிக்கு வந்து காப்பு கட்டிட்டு, இது என்னைக்கு கட்டணும் அப்படின்னாக்கா திங்கக்கிழமை இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை சூரியன் உதயத்துக்கு முன்னாடி. சரிங்களா? நல்லா பார்த்துக்குங்க, சூரியன் உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் காப்பு கட்டணும். காப்பு கட்டிட்டு ஆணிவேர் அறாமல் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒரு 11 எலுமிச்சை பழத்தை அந்த சென்னாய் உருவிக்கு நீங்கள் பலி கொடுக்கணும். பலி கொடுத்துட்டு என்ன பண்ணுறீங்கனாக்கா, ஆணிவேர் அறாமல் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். அந்த ஆணிவேர் அறாமல் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாக்கா அதை வந்து நீங்கள் இரும்பு யூஸ் பண்ணாதீங்க. இல்லைன்னா ஒரு ஓடு, அப்படி இல்லைனாக்கா வந்து ஒரு மரக்குச்சி, அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணி தண்ணி ஊற்றி ஊற்றி வந்து அதை பிடுங்கிறதுக்கு பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, செப்பு தகட்டில், அதாவது செப்பு தகட்டில் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மந்திரத்தை எழுதி அதுக்கு கீழே வந்துட்டு அந்த பெண்ணோட அம்மா பேரும் இந்த பெண் பேரும் வந்து போட்டுக்குங்க. போட்டுக்கின்னு அதைய வந்து சுருட்டி ஒரு செப்பு தாயத்தில் அடைச்சிக்குங்க. அடைச்சிக்கின்னு நீங்கள் கட்டிக்கலாம். கட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இந்த ஓம் சவ்வும் கிரியும் கிளியும் சவ்வும் என்ற மந்திரத்தை 1008 தடவை வந்து சொல்லி நீங்கள் உருவேற்றணும். உருவேற்றிட்டு அந்த சென்னாய் உருவி வேற அந்த தகட்டுக்கு நடுவில் வச்சு சுருட்டி நீங்கள் செப்பு தகட்டுக்குள்ளே போட்டுக்குங்க. போட்டுக்குன்னு என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, கோரோசனை. சரிங்களா? இப்போ கோரோசனை வந்து ரொம்ப ரொம்ப ரேட்டு. நீங்கள் வந்துட்டு ஏதாச்சும் வந்து இந்த ஒன்று மாடு வெட்டுற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாட்டு கறிக்கடை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் நீங்கள் சொல்லி வச்சிட்டிங்கனாக்கா வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரிஜினல் புழுங்கு. சரிங்களா? ஒரிஜினல் புனுகு, குங்குமப்பூ. சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து பச்சை கற்பூரம். இது எல்லாத்தையுமே வந்து ஒன்றா போட்டு அரைக்கணும் நீங்கள். சரிங்களா? அதாவது இந்த நம்ம ஒரு அம்மிலேயோ இதையோ வந்து வச்சு மை போல் வந்து அரைக்கணும். அரைச்சி முடிச்சிட்ட பின்னாடி 21 நாள், சரிங்களா, ஒரு நாளைக்கு 1008 வீதம் இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து உச்சரிக்கணும். ஒரு நாளைக்கு 1008 வீதம் 21 நாளைக்கு வந்து உச்சரிக்கணும். உச்சரிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் அந்த பொண்ணு 21 நாளைக்குள்ளே உங்கள் காலடியில் கிடப்பாள். சரிங்களா? இந்த மை மட்டும் வந்து எப்படி சாமி அரைக்கிறது அப்படின்னாக்கா, இந்த மை வந்து நீங்கள் அரைச்சி முடிக்கணும் அப்படின்னாக்கா குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 3 மணி நேரம் ஆகும். இந்த 3 மணி நேரம் நீங்கள் அரைக்கும் போதும் இந்த மந்திரத்தை சொல்லினே தான் வந்து அரைக்கணும். இந்த மை வந்து எப்போ அரைக்கணும் அப்படின்னாக்கா அது வந்து திங்கக்கிழமை இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை. சரிங்களா? அதுக்கு மட்டும் வந்து அந்த நீங்கள் மை அரைக்கிற அந்த திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரி நாளாக வந்து இருக்கக்கூடாது. சரிங்களா? அந்த கரி நாள்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேலண்டரில் பார்த்தாக்கா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அந்த கேலண்டரில் பார்த்த உடனே நீங்கள் கரி நாள் அப்படின்னாக்கா அதில் வந்து அரைக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் அந்த வேர் வந்து எடுக்கும்போது, அதாவது சென்னாய் உருவி வேர் வந்து எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பட்சி நாளாக இருக்கணும். சரிங்களா? உங்களோட பட்சி நாளாக இருந்துச்சுனாக்கா சீக்கிரமாக வேலை செய்யும். நன்றி, வணக்கம்.